வணக்கங்கள். நல்லது விரும்பும் முருகானந்தன், விபிஎம்ஸ் கிச்சன் வந்து JeYYiPPA Nee சேனலுக்காக. இன்றைக்கி நம்ம தயார் பண்ணிருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆசாரி முட்டை மசாலா. ஆசாரி முட்டை மசாலா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அடுப்பில் வானொலி வைங்க, எண்ணெய் விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமேல் கடுகு போட்டு கருவேப்பிலை தழை போட்டு தாளிங்க. தாளித்த உடனே துவரம் பருப்பு முதலையே காலையிலேயே வந்து ஊற போட்டு வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். அந்த ஊறின துவரம் பருப்பு 2 கைப்பிடி எடுத்து இப்போ இந்த இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்குங்க. தக்காளி நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்து அது கூட போட்டு வணக்குங்க. இது ரெண்டும் கொஞ்சம் வேகட்டும், நல்லா வணக்கிடுங்க. வணக்கிறதுக்கு அப்புறமேலு அதில் வந்து நீங்கள் வந்து என்ன சேர்த்தணும்னா, ரெண்டு முட்டையை 3 முட்டையை எடுத்து அதை தனித்தனியாக உடச்சி அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சம்பழ சாறு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து ரெண்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அது கூட வந்து நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகாய் பொடி, அப்புறம் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் பொடி, இது ரெண்டையும் போட்டு அது கூட கொஞ்சம் சோம்பு, இது மூணையும் போட்டு நல்லா அது தனியாக அடிச்சுக்குங்க. நல்லா அடித்து அந்த முட்டை மசால் ரெடியாக இருக்கு இல்லையா, அதை தூக்கி இப்போது நல்லா வெந்திருக்கக்கூடிய தக்காளி, துவரம் பருப்பு, வடச்சட்டி தனியாக ரெடியாக நல்லா வணக்கியிருக்கோம். அது கூட இப்போ இதை சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு அதுக்கு மேலே நல்லா வணக்கிறோம். நல்லா கொதிக்க விடுறோம். கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுறோம். கொதிக்க விட்டு நம்ம வந்து அதில் வந்து கருவேப்பிலை தலையை ஆட் பண்ணிக்கிறோம். முருங்கைத்தழை காஞ்சதை ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், அட்டகாசம். இது கொஞ்சம் கொதிக்க விட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் சேர்த்து கொதிக்க விடுங்க. கொதிச்ச வச்சு கீழே இறக்கி வைங்க. அருமையான ஆசாரி முட்டை மசாலா சூப்பராக இருக்கும். ஏன்னா உள்ள எலுமிச்சம்பழம் இருக்குது, தக்காளி இருக்குது, துவரம்பருப்பு இருக்குது, முட்டை இருக்குது. அப்படின்னா எப்படி இருக்கும் காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கும் இல்லைங்களா? ஆமாம், சரியான பக்குவத்தில் செய்யுங்க, அட்டகாசமாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், ரசித்து நீங்கள் சாப்பிடுவீங்க. புளியை தான் சேர்த்துற வேண்டாம், அதுதான் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துறோம். புளியை திருப்பி சேர்த்திடாதீங்க. ஒரு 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 வரமிளகாய் கிள்ளி போடுங்க, மறக்காது. நல்லதே விரும்பும் முருகானந்தன் JeYYiPPA Nee சேனலுக்காக விபிஎம்ஸ் கிச்சன்.